அனைவருக்கும் வணக்கம். வனத்தின் ரகசிய நிழல் பகுதி ஒன்று. சிறு தவறு பெரிய கற்றல். அழகான பசுமைக் காட்டில் பலவிதமான விலங்குகள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தன. மணம் வீசும் மரங்களும் நிலவொளி நழுவும் இரவுகளும் நதி ஓரங்களில் ஓடிப் பதுங்கும் சிறிய விலங்குகளும் எல்லாவற்றிலும் ஒற்றுமையும் நிம்மதியும் நிறைந்திருந்தன. பறவைகள் இனிய குரலில் பாடின. குரங்குகள் கிளைகளில் குதித்து விளையாடின. மான்கள் புல்வெளியில் நறுக்கிக் குதித்தன. சுதந்திரமும் அமைதியும் துளிர்த்த ஓர் உலகமிது. அந்த வனத்தின் மத்தியில் வானத்தைத் தொட்டு பறந்திருந்த ஒரு வல்ல மரத்தின் மேலடியில் அரண்மனை போல் அமைக்கப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்தில் சிங்கம் அரசன் வசித்தது. அது வனத்தின் மையக் கோட்டையும் நீதியின் நிழலையும் தந்த ஒரு பெருமை மிக்க தங்குமிடமாக இருந்தது. அங்கிருந்து காட்டின் ஒவ்வொரு பகுதியும் தெளிவாக பார்வையிட முடிந்தது. அங்கேதான் தீர்ப்புகள் கூறப்பட்டன, சந்தேகங்கள் சமாதானமாகின. அது ஒரு ராஜ்யத்தின் இதயமாக இருந்தது. சிங்கம் வனத்தின் நீதிமிக்க அரசனாக இருந்தது. அதன் தோற்றமும் அதன் கர்ஜனையும் வனத்தில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் பயம் மட்டுமல்ல, மரியாதையும் கொடுக்கச் செய்யும். ஏதாவது தவறு நடந்தாலோ அல்லது குறை இருந்தாலோ அதை சிங்க அரசன் முன் சென்று முறையிட்டு நீதியை எதிர்பார்ப்பதுதான் வனத்தின் பழக்க வழக்கம். அங்கே தீர்மானங்களை அரசன் ஒருவனாகச் செய்யவில்லை. அவனை அறிவும் அனுபவமும் கொண்டவர்களான அறிஞர்கள், ஆசாரியர்கள், தொழில் நிபுணர்கள் சூழ்ந்திருந்தனர். ஒவ்வொருவரும் ஓர் ஒளியாக அரசனை வழிநடத்தினார்கள். யானை நிதானமாக சிந்திக்கும் முதல்வராக இருந்தது. குரங்கு மக்களோடு நெருக்கமுள்ள மகிழ்ச்சி அமைச்சராக இருந்தது. ஆந்தை இரவும் பகலுமாக விழிப்புடன் இருக்கும் பாதுகாப்பு தலைவராக இருந்தது. ஆமை மெதுவாகவும் நிதானமாகவும் பேசும் நீதிபதியாக இருந்தது. அணில் சுருக்கமான திட்டங்களை நிர்வகிக்கும் நகர தலைவராக இருந்தது. கிளி வானத்தில் பறந்து செய்திகளை சேகரிக்கும் தகவல் தலைவராக இருந்தது. முயல் உணவு பற்றாக்குறையை தடுக்கும் உணவு தலைவராக இருந்தது. இந்த வனத்தில் ஒவ்வொருவருக்கும் தம் தகுதியான பங்கு இருந்தது. யாரும் யாரையும் விட மேலோ கீழோ அல்ல. ஒன்றுபட்டு வாழும் வனம் என்பதே சிங்க அரசனின் கொள்கை. சிறிய விலங்குகளும் பெரிய விலங்குகளும் பறவைகளும் அனைவரும் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்தனர். ஆனால் அந்த ஒற்றுமையின் நடுப்பகுதியில் ஒரு மெல்லிய இருண்ட நிழல் சற்று சுழன்று கொண்டது. அது ஒரு பழக்கூடு அருகில் நின்றுவிட்டு மறைந்தது. அந்த நிழலை யாரும் கவனிக்கவில்லை.
அந்த ஓர் நொடியில் வனத்தில் ஒரு சிறு நிம்மதி பிளவு தோன்றியது. தொடரும். அடுத்த பகுதியில் திருட்டு நடக்கிறது. அமைதி இடறத் தொடங்குகிறது. முதலாவது சத்தம் கிளியின் குரலில் எழுகிறது.